ஸ்ரீ குரு பியூரமகா நான் அஷ்டமுத்தரம்மா பாலாஜி ஸ்ரீ முத்துக்காலை ஜோதிடம் கோவையிலிருந்து இப்போ நம்ம பார்க்க போறது இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான ராசி பலன்கள் இந்த மாதத்துல கிரகங்களினுடைய அமைவு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் வந்து கடகராசியிலிருந்து வக்ரகதியில நகர்ந்து மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆயாச்சு இன்னைக்கு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று அதே போல சனி பகவான் வக்ர ஆகிதான் மீனராசியில் அமர்ந்திருக்கிறார் ராகு கும்பராசியில இருக்கார் ரிச்சிக ராசிக்குள்ள சூரியன் செவ்வாய் சுக்ரன் சுக்கரன் அப்படின்ற மூன்று கிரகங்கள் இருக்கு புத பகவான் வந்து துலாம் ராசியில இருக்க சிம்ம ராசியில கேது பகவான் இந்த நிலையில இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் அவங்களுடைய இடத்த மாத்திக்கிறது நகர்றது அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து பன்னிரெண்டு இருபத்தைந்து அன்று மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் வக்ரமாக ஆறாம் தேதி விருச்சிகத்திற்குள் புதன் ஏழாம் தேதி தனுர் ராசியில் செவ்வாய் பகவான் பதினைந்தாம் தேதி தனுர் ராசிக்குள்ள சூரிய பகவான் பிரவேசம் பண்றாரு ஏன்னா இது வந்து மார்கழி மாதம் தனுர் மாதம் அப்படின்னு சொல்றதுனால சூரியன் வந்து விருச்சிகத்துக்குள்ள இருந்து தனுர் ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணுவார் அடுத்ததாக இருபதாம் தேதி என்று தனுர் ராசிக்குள்ளே சுக்கரனுடைய பிரவேசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்று தனுர் ராசிக்குள்ளே புத பகவானுடைய பிரவேசம் இப்ப கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கு இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அந்த பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கும் இந்த கிரகங்களுடைய பிளேஸ்மெண்ட் என்ன மாதிரியான சுப அசுப பலன்களை தரும் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும் இப்போ இந்த பொதுவாக இந்த டிசம்பர் மாதத்துல கிரகங்களினுடைய பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா ஒரு கலப்பு பலன்களை தான் எல்லா ராசி லக்னங்களுக்குமே தரப்போறது ஏன்னு கேட்டா கிரகங்களினுடைய அந்த வக்ரகதியில நகர்றதோ இல்லை அவங்களுடைய அந்த லெட்டரகேட் முடிஞ்சு ஃபார்வர்ட் மோஷன் அப்படிங்கிறதும் ஏற்கனவே இருந்த விருச்சிக இருந்து தான் புதன் வக்ரமாகி துலாத்திற்குள்ளே வந்திருக்கார் மறுப மறுபடியும் அவர் வந்து தன்னுடைய வக்ரம் நிவர்த்தியாகி அவர் விருச்சிக ராசிக்குள்ளே போறார் அடுத்தது தனுர் ராசிக்குள்ளே போறார் இந்த மாதிரி இந்த கிரகங்களினுடைய வக்ரம் அந்த வக்ரம் முடிவு திருப்பி அவங்க ஃபார்வர்ட் மோஷன் போறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்த குறிப்பிட்ட கிரகங்களை தன்னுடைய ராசி லக்ன அதிபதிகளாக கொண்ட அந்த ராசிக்காரர்களுக்கு அது வந்து ரொம்ப ஒரு க்ரூஷியலான இது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இப்ப புத பகவான் வந்து அவர் வக்ரமாகி இருக்கும் பொழுது மிதுன லக்னம் கன்னியா லக்னம் ரெண்டு பேருக்குமே வந்து அது பெருமளவுல ஒரு பாதிப்பை உண்டாக்கியிருக்கும் ஏன்னா அவங்களுடைய ராசி லக்ன அதிபதியே வந்து புத பகவான் தான் ஸோ இந்த மாதிரிதான் நம்ம வந்து அந்த கிரகங்களினுடைய பயிற்சியவோ அவங்களுடைய அந்த நகர்வையோ வந்து நம்ம கணிச்சு பலன் அறிஞ்சுக்கிறதுக்கு எடுத்துக்கணும் இந்த நிலைமையில சனி பகவான் வந்து வக்ரமாக இருந்தது வந்து ரொம்ப நெகட்டிவ் எஃபெக்ட் தான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு இப்ப அவருடைய வக்ர முடிவு நவம்பர் மாதம் நடந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அடுத்ததாக ராகு பகவானிற்கு குருவுடைய பார்வை மறுபடி கிடைக்கிறது ஆனா அவர் வக்ரமாகத்தான் இருக்கிறார் இருந்தாலும் குருவுடைய அந்த ஒரு கண்ட்ரோல்ல ராகு பகவான் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் ராகு தரக்கூடிய பலன்களை வந்து குருவும் வக்ரமாக போகும் பொழுது அது வந்து எடுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஸோ இப்போ வந்து இத்தனை நாளாக சனி பகவானுக்கு வந்து குருவினுடைய பார்வை இருந்தது இருந்து இயக்கி கொண்டிருந்தார் இப்பொழுது ராகுவை திரிகோணத்திலிருந்து குரு பகவான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார் இதுதான் முக்கியமாக நம்ம கவனிச்சுக்க வேண்டிய அம்சங்கள் அப்படின்னு இந்த மாதம் எடுத்துக்கலாம் மற்றபடி இந்த டிசம்பர் மாதம் வந்து இந்த கார்த்திகையுடைய முக்கியமான நாட்கள் அப்படின்னு வரும் இல்லையா நம்ம பரணி தீபம் கார்த்திகை தீபம் இதெல்லாம் ஏற்றுறது திருவண்ணாமலை தீபம் இந்த விசேஷ நாட்கள்லாம் இருக்குது அதனால் அதை யாரும் தவறவிட வேண்டாம் அடுத்ததாக தனுர் மாதம் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான மாதம் மார்கழி மாதம் அப்படிங்கிறது கிருஷ்ணரே என்ன சொல்லியிருக்கார் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் அப்போ அந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் ஏன்னா தேவர்களுடைய அந்த விடியற்காலை பொழுது அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த மார்கழி மாதம் தான் அதனால அந்த நம்ம பிரம்ம நேரம்னு சொல்லிட்டு இல்லையா அது மாதிரி தேவர்களுடைய உஷத் காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மாதம் அதனால அந்த நேரத்துல அதிகாலை அந்த நாலரை ஐந்து மணிக்குள்ள எழுந்து நீராடி நம்ம போய் இறைவனை வழிபாடு பண்றது பெருமாளை சேவிக்கிறது அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில ரொம்ப நம்மளுடைய கர்ம வினைகளை கழித்து நல்ல விதமான ஒரு முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா நல்ல விதத்தையும் நல்ல விஷயங்களையும் சுபிக்ஷத்தையும் அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு அதனால இந்த மார்கழி மாதத்தை அந்த இந்த டிசம்பர் கடைசி வரை வர அந்த பதினைந்து நாட்கள் அதை வந்து தவறாம பயன்படுத்திக்கோங்க அடுத்த தொடர்ச்சியா மார்கழி முடிந்து தை மாதம் மகர சங்கராந்தி எல்லாமே விசேஷமான நாட்கள் தான் ஜனவரி மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தினுடைய இந்த கடைசி மாதமான டிசம்பர் மாதம் நமக்கு என்ன சாதக பாதகங்களை தரப்போகிறது அப்படின்னு விரிவாக பார்க்கலாம் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவானுடைய வலு என்ன அவருடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சுக்கரன் அமர்ந்திருக்கிறார் அவருடன் சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க செவ்வாய் பகவான் வந்து இந்த மாதத்தில் ஏழாம் தேதி என்று தனுர் ராசிக்கு அவர் வந்து ஆகிறார் அதன் பிறகு உங்களுடைய ராசிநாதனான சுக்ரனும் வந்து தனுர் ராசிக்கு இருபதாம் தேதி பயிற்சியாகிறார் அப்போது லக்னாதிபதி வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தவர் வந்து எட்டாம் இடத்திற்கு போவர் இப்போது நிறைய பேருக்கு கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு தீர்வை எட்டக்கூடிய காலகட்டம் இது என்ன பிரச்சனைனாலும் அதை வந்து சுமூகமாக பேசி முடித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும் அடுத்ததாக ஒரு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இருக்கும் உங்களுக்கு அதாவது நீங்களே வந்து உங்களுடைய ஒரு செலவுகளுக்காக உங்களுக்காக கொஞ்சம் பண விரயம் அப்படிங்கிறத கொஞ்சம் நிறையவே நீங்க பண்ணுவீங்க அதற்கு உண்டான காலகட்டமாகத்தான் இது இருக்கிறது ஜனாதிபதியும் உங்களுக்கு அதாவது ஏழாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு களத்தரஸ்தானம் விரயஸ்தானம் இரண்டையும் கையில் வச்சுருக்கிற செவ்வாயும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதனால சுப விஷயங்களுக்காக வீட்டில் சுப செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும் கணவனுக்காக மனைவி மனைவிக்காக கணவனும் சில செலவுகளை நீங்க வீட்டில் பண்ணுவீங்க நிறைய பொருள் வரவுகளும் இருக்கும் ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல போய் குரு பகவான் வக்ரகதியில் உட்கார்ந்துருக்கார் அவர் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதி கூடவே உங்களுக்கு லாபங்களையும் தரக்கூடியவர் அவர் தான் அப்போது எதிர்பாராத நிறைய தன லாபங்களும் இருக்கும் எதிர்பாராத பொருள் சேர்க்கையும் இருக்கும் சில சுப விரயங்களும் இருக்கும் அப்படின்னு இதை நம்ம எடுத்துக்கலாம் அடுத்ததாக குழந்தைகளுடைய கல்வி குழந்தைகளை பற்றின நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு உண்டான புத பகவான் போய் ஏழாம் இடத்துல அமர்ந்திருந்தார் எப்படி சூரியனோட சேர்ந்து இருந்தார் குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சியாகட்டும் அவர்களுக்கான நிறைய முயற்சிகளாகட்டும் அது எல்லாமே ரொம்ப பலிதமாகும் அதே மாதிரி உங்களுக்குமே வந்து அரசு வழியில வந்து நிறைய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதும் நடக்கும் நிறைய நாளாகவே ஒரு விஷயத்துக்காக காத்துருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப நீங்க சக்சஸ்ஃபுல்லா எடுத்து முடிச்சுக்கலாம் நிறைய பாசிட்டிவான நிறைய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா புத பகவான் வந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கும் உண்டானவர் உங்களுக்கு அவருடைய ஐந்தாம் இடத்திற்கும் உண்டானவர் அவர் தான் அப்போ உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய பாகியங்களை எடுத்துக் கொடுக்கக்கூடிய புத பகவான் வந்து தனஸ்தானத்தையும் அவர் தான் கையில் வச்சுருக்கார் அவருக்கு குரு பார்வையும் கிடைக்கும் போது எதிர்பாராத தன லாபங்கள் வரும் இப்போ பூர்வீக வகையில் வந்து நிறைய இந்த சொத்துக்கள்லாம் பாகம் பிரித்து கைக்கு வரதில்ல ஏதாவது ஒரு அரசு சம்பந்தமாகவோ லீகலாகவோ ஏதாவது இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே நிவர்த்தியாகி அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க அந்த வருமானம் வரத்திற்கு வந்து ஒரு சிக்கல் இருந்திருக்கும் இல்லையா அந்த ரூட் எல்லாமே கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லலாம் பல பேருக்கு வந்து திருமணத்துல வந்து இப்போ அது தள்ளி போய் தள்ளி போய் அது நடக்குமா நடக்காதான ஒரு இதுல இருந்த நிலைமைகள் மாறி டக்குன திருமணம் நிச்சயிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம் நல்ல திருமண முயற்சிகள் வந்து அப்படியே ஒரு இடத்துல வந்து ஒரு பாயிண்ட்ல நின்று அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து அதை நீங்க கட்டாயமா அந்த பதினஞ்சு நாட்களுக்குள்ளேயே நீங்க வந்து அதை முடிவு பண்ணிக்கலாம் மனசளவுல நீங்க அதுக்கு வந்து ப்ரிப்பேர்ட் ஆயிடுவீங்க அதை பிக்ஸும் பண்ணிடுவீங்க அடுத்த தை மாதத்துல வந்து நல்ல ஒரு இதுவாக பேசி முடிக்கலாங்கிற நிலைமைக்கு உங்களுடைய விஷயங்கள் வந்துடும் அடுத்ததாக உங்களுடைய லாபம் தொழில் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திற்கு உண்டானவர் யாருன்னா சனி பகவான் உங்களுடைய ஒன்பது பத்து அப்படிங்கிற அந்த இரண்டு இடங்களுக்கும் உண்டான சனி பகவான் தர்ம கர்மாதிபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சனி பகவான் வந்து ரிஷபலக்னக்காரர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை நல்ல விதமாக எடுத்து கொடுக்கக்கூடியவர் அதனால அவர் வந்து இப்போ லாபத்தில் உட்கார்ந்துருக்காருங்கிறது ரொம்பவே ரொம்ப அனுகூலமான விஷயம் அது பதினோராம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது அயராத உழைப்பை நீங்கள் தொழிலில் போடுவீங்க அதன் மூலமாக ரொம்ப எட்ட முடியாத உயரத்தை ரீச் பண்ணுவீங்க தசாபுக்திகள் நல்ல விதமாக கை கொடுக்குற வகையில் இருந்ததுன்னா இந்த காலகட்டம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் ஆனால் வந்து தகப்பனாருடைய ஆரோக்கியம் அந்த இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கணும் ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு உண்டான சனி பகவான் லாபம் ஏறினால் கூட சூரியனுடைய பொசிஷனும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும் அவர் வந்து அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்திற்கு வரும்பொழுது அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் குரு தான் இருப்பீங்க அதாவது குரு பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டம லாபாதிபதி அப்படின்னு சொல்லுவோம் எட்டு பதினொன்று ரெண்டு இடத்துக்கும் உண்டானவர் அவர் இரண்டாம் இடத்துல அமர்ந்து கொண்டு தன் வீட்டை தானே பார்ப்பார் சூரியனுக்கும் அவருடைய பார்வைப்படும் பொழுது அதை வந்து நல்ல சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சூரியன் குரு பார்வைப்படுறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு எக்ஸலண்டான அது ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வந்தால் கூட அதுலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க தகப்பனாருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் தகப்பனார் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் எதிர்பாராத நிறைய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இந்த மாதம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அரசு வழி ஆதாயங்கள் ஏதாவது எனக்கு கிடைக்குமா அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே இருக்க மாட்டீங்க அந்த விஷயங்கள் எல்லாம் அழகாக டேர்ன் ஆகி உங்கள் சைடு ஃபேவரபிளாக முடியும் அதனால இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சூரியன் குருவுடைய பார்வை இது எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு அது சூரியனுக்கு வந்து குரு பார்வை எப்பப்படும் அப்படின்னா சூரியன் தனுராசிக்குள்ள வர அந்த டிசம்பர் மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அடுத்ததாக நம்ம வந்து என்னுடைய சொத்துக்கள் விஷயம் வீடு வாகன விஷயங்கள் எப்படி முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்க ராசி லக்னத்திற்கு நான்காம் இடம் அங்க கேது உட்கார்ந்து இருக்கார் இதுல ஒரு சின்ன பாயிண்ட் என்னன்னா தாயாருடைய ஆரோக்கியம் அவருக்கு ஒரு குறைபாடு சுக குறைவுங்கிறது ஏற்படுறதுக்கோ இல்லை உங்களுக்கு வந்து அம்மாவை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இதுவோ சில படிக்கிற குழந்தைகள்லாம் வந்து இந்த காலத்தில் கொஞ்சம் ஒரு ஹாஸ்டல்ல அவங்கள விட்டு படிக்க வைக்கிறதுக்கோ கொஞ்சம் வீட்டை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அம்மா விட்டு தள்ளி இருக்கிறது அப்படிங்கிற சில விஷயங்கள் சில பேருக்கு இருக்கும் அது வந்து ஒரு பர்டிகுலர் விஷயமா நம்ம சொல்லணும் இதில் இன்னொன்று வீடு வாகனம் இது வகையில உங்களுக்கு மனசுல ஒரு குறை இருந்துட்டே இருக்கும் அது எல்லாமே இப்போ வந்து நீங்க சரி பண்ணிக்கலாம் அடுத்து இந்த மாதத்துடைய பிற்பகுதியில் அந்த வீடு வாகன விஷயங்கள் சம்பந்தமாக ஏதாவது முயற்சிகள் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எதிர்பாராமல் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப அருமையாக அமையும் அது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும் மற்றபடி படிக்கிற குழந்தைகளாகட்டும் அவங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு விருத்தி இருக்கும் ஏன்னா புத பகவான் வந்து திருப்பி போய் சூரியனோட அவர் அடுத்து வரக்கூடிய இதில் பிரயாணம் பண்ணும் பொழுது சூரியனும் புதனும் சேர்ந்தா அதை வந்து நம்ம புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம் மறைந்த புதன் வந்து எப்பயுமே நிறைந்த கல்வியை தருவார் புதன் வந்து போய் மர எட்டாம் இடத்துலலாம் எல்லாம் போறதுங்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு கல்வியை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கும் இப்ப புதன் வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார் அப்ப அதுவுமே வந்து ஒரு மறைவு ஸ்தானம் தான் ஆறுல அவர் அடுத்ததாக ஏழாம் இடத்திற்கு வருவார் அப்ப குழந்தைகளுடைய கல்வி எப்படி முன்னேற்றம் அப்படிங்கிறது என்னன்னா ரொம்ப அருமையா இருக்கும் குரு பகவானுடைய பார்வையும் புதனுக்கு கிடைக்கிறது நம்ம ஒரு கம்யூனிகேஷன் ஆகட்டும் தகவல் தொடர்பு இப்போ வந்து நம்ம இந்த ஏதாவது ஒரு மீடியா துறையில் இருக்கிறவங்க ஒரு பப்ளிஷிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க இல்லைன்னா எழுத்து பணிங்கிறதையே தன்னுடைய இதாக கொண்டிருப்பவர்கள் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம் இது விட்டுப்போன இடத்த நீங்கள் இப்போ பிடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லலாம் ஸோ யில் பி அ வெரி இஃபெக்டிவ் கம்யூனிகேட்டர் பேச்சையே தொழிலாக கொண்டிருப்பவர்கள் அவங்களுக்குமே இது ரொம்ப அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் எதிர்பாராத நிறைய வாய்ப்புகள் வரும் உங்களுக்கு அதை நீங்கள் அருமையாக உபயோகப்படுத்திக்கணும் பொதுவாக நமக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து மிஸ் பண்ணுறவங்கிறது வந்து கொஞ்சம் ரிஷபராசிக்காரர்களை சொல்லலாம் நீங்களே வந்து உங்களுக்கு எதிரியாக மாறி நீங்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கெடுத்துப்பீங்க அதனால கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க நல்ல முன்னேற்றங்களை தரும் மற்றபடி இந்த கா டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்கிறது ரிஷபராசி புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு ஒரு இருந்து நீங்க மீண்டு அந்த ஒரு லாக் விழுந்திருக்கும் மீண்டு எழுந்து உயரத்தை அடையக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கின்றது அடுத்து வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அனைவருக்கும் மிக அருமையான ஆண்டாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி